திராட்சை பழம் அதிகம் சாப்பிடுவதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். திராட்சை பழத்தில் vitamin B one, B two, B three, B six, B twelve, vitamin C, phosphorus, இரும்பு சத்து போன்ற சத்துக்கள் அதிகம் உள்ளது. மேலும் கல்லடைப்பு உள்ளவர்கள் திராட்சையுடன் மிளகு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணமாகும். திராட்சை பழம் சாப்பிடுவதால் உடல் வறட்சி மற்றும் பித்தம் நீங்கும். மேலும் இதயம் பலவீனமாக இருந்தாலும் அடிக்கடி படபடப்பு ஏற்பட்டாலும் திராட்சை பழத்தை பன்னீரில் ஊற வைத்து நன்கு பிசைந்து சாப்பிட்டு வர விரைவில் குணமடையும். திராட்சை பழம் அதிகம் சாப்பிடுவதால் ரத்தம் சுத்தமாகும். மேலும் இதயம், கல்லீரல், மூளை நரம்புகள் வலுப்பெறுவதுடன் செரிமான கோளாறுகள் நீங்கிவிடும். உலர்ந்த திராட்சை பழத்தை பாலில் போட்டு நன்றாக காய்ச்சி குடித்து வந்தால் மலச்சிக்கல் சரியாவதுடன் நாவறட்சி, மயக்கம் போன்றவை நீங்கும். அதிகப்படியான கொழுப்பு சத்துக்கள் உள்ளவர்கள் கருப்பு திராட்சை பழச்சாற்றை தினமும் இருநூறு மில்லி இரண்டு வேளைகள் குடித்து வந்தால் அதிகப்படியான கொழுப்பு சத்துக்கள் குறையும். காக்காய் வலிப்பு உள்ளவர்கள் தினமும் திராட்சை பழம் சாப்பிட்டு வந்தால் அந்த நோயின் தன்மை குறையும். குடல் புண் உள்ளவர்கள் தினமும் திராட்சை பழம் சாப்பிட்டு வந்தால் குடல் புண் சரியாகிவிடும். மேலும் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகள் திராட்சை பழம் சாப்பிடுவதன் மூலம் சரியாகிவிடும். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பயனுள்ள செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.